வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்று நம்ம இயற்கை வழி வேளாண்மையில் பல்வேறு மரபு நெல் ரகங்கள் பற்றியும் நம்முடைய பரம்பரை நெல் ரகம் என்று போற்றக்கூடிய நம்முடைய நெல் ரகங்களை பற்றிலாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி கல்லுண்டை சம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரம்பரை நெல் பற்றி பார்ப்போம். இந்த நெல் ரகம் பார்த்திங்கன்னா சம்பா பட்டத்துக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம். நம்ம பகுதியில், அதுவும் குறிப்பாக நம்ம வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், சீர்காழி இது போன்ற கடைமடை பகுதிகளில் விளைந்த ஒரு அருமையான ரகம். இதுக்கு ஏன் கல்லுண்டை சம்பா அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதனுடைய நெல்மணிகள் வந்து அதிக எடை கொண்டதாக இருக்கும். எப்படி கல் வெயிட்டு, கல் வந்து எப்படி வெயிட்டாக இருக்கோ, எப்படி எடை அதிகமாக இருக்கோ, அது போல் இப்போ ஒரு மரக்கா என்று சொல்லுவாங்க. ஒரு மரக்கா அளவுக்கு இருக்கிற நெல் மத் மற்ற நெல்கள்லாம் ஒரு மூணு கிலோ இருக்குது அப்படின்னா இந்த கல்லுண்டை சம்பாவை எடை வச்சிங்கன்னா மூணேகால் கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு எடை அதிகமுடைய ஒரு நெல்லாக இருக்கும். எடை அதிகமாக, அதாவது வெயிட் அதிகமாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் கல்லுண்டை சம்பா அப்படின்னு பேர். இது வந்து ஏற்கனவே சொன்னது போல் சம்பா பட்டத்துக்கு உரிய ஒரு நெல் ரகம். நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் விளையக்கூடிய ஒரு நெல் ரகம். சிவப்பு நிற தடித்த அரிசியாக இருக்கும். இதனுடைய தோல் வந்து வெள்ளையாக இருக்கும். இதுதான் இந்த அரிசியை பற்றின தகவல். கிட்டத்தட்ட ஒரு நாலரை அடி ஐந்து அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய இந்த அரிசி ரகம் சம்பா பருவத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு அரிய ரகம். இந்த ரகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உடல் வலிமையை தரக்கூடியது. மருத்துவ ரீதியாக ஆரோக்கியம் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா உடல் வலிமையை தரக்கூடிய அரிசி. அதனால தான் இதுக்கு பேர் கல்லுண்டை சம்பா. அது எப்படி எடை, அதாவது எப்படி வலிமையான ஒரு அரிசியாக இருக்கோ, அதே போல் நம்ம சாப்பிட்றப்பையும் நம்ம உடலையும் வந்து இந்த அரிசி வந்து வலிமைப்படுத்தக்கூடிய அரிசி. அதை வந்து அகத்தியர் குணவாகடத்தில் அகத்திய பெருமான் சொல்கிறப்ப மல்லுண்டை பேர பேரெதிர்க்க கல்லுண்டை சம்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். மல்லுண்டை பேரெதிர்க்க கல்லுண்டை அப்படின்னு சொல்லி அந்த அகத்தியர் குணவாகட பாடலை வந்து முடிச்சிருப்பார். என்ன பொருள் அப்படின்னா, அந்த மல்யுத்தம் செய்யக்கூடியவர்கள் மல்யுத்தம் செய்யக்கூடியவர்களை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு உடலுக்கு பலம் அளிக்கக்கூடிய அரிசி, அவங்க எதிர்க்கக்கூடிய அளவுக்கு பலம் அளிக்கக்கூடிய அரிசி என்பதுதான் இதனுடைய பொருள். அந்த அளவுக்கு உடலை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு அரிசியாக இருக்கும். இப்போ மல்யுத்த வீரர்கள் வந்து பல பயிற்சிகளை செஞ்சுருப்பாங்க, பல நல்ல சத்துள்ள பொருட்களை செஞ்சுருப்பாங்க. அதுக்கு தயாராகிறதுக்குன்னு பல கட்டுப்பாடுகளை வந்து அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் அவர்களையே எதிர்க்கக்கூடியதற்கு ஒரே ஒரு அரிசி, அது கல்லுண்டை சம்பா சாப்பிட்டாலே அந்த அளவுக்கு வலிமையை பெற்றுவிடலாம் என்பது இந்த பாடலுடைய பொருளாக இருக்குது. அதே போல் கல்லுண்டை சண்டா சம்பாவுக்கு இன்னொரு மருத்துவ குணமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து பேச்சு வன்மையை கொடுக்கும்னு அகத்தியர் குணவாகடம் நூல் சொல்லுது. பே அதாவது வாக்கு வாக்கு வன்மைன்னு சொல்றாரு. வாக்கு வன்மையை வந்து இந்த கல்லுண்டை சம்பா கொடுக்கும். நல்லா, அதாவது பேச்சு திறன், வாக்கு வன்மைனா பேச்சு திறனை வந்து கொடுக்கும். அதுவும் குறிப்பாக வந்து நம்ம சில குழந்தைகளுக்கு வந்து நல்லா பேச்சு வராது, ஒரு திக்குவாயின்லாம் சொல்லுவாங்க, ஒரு தெளிவாக பேச்சு வராது, இல்லை பேச்சு வர்றதுக்கு நாளாகும். அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த அரிசியை கொடுக்குறப்ப நல்ல ஒரு பேச்சு வந்து அவர்களுக்கு நன்றாக வரும். பேச்சு திறன் வந்து நல்லா நல்லாயிருக்கும். நல்ல கணீர் என்ற குரல் அமைப்போடு அவங்க வந்து பேசுவாங்க. நல்ல வாக்கு வன்மை, வாக்கு வன்மைனா அவங்களுடைய சொல்லே வந்து பலம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கல்லுண்டை சம்பா வந்து சாப்பிட்றப்ப நம்ம உடலில் வந்து அது வேலை செய்கிறத நம்ம உணர முடியும். இது போல் அகத்தியர் சொல்லக்கூடிய இந்த அரிசியை சில பேர் என்கிட்ட தேடி வந்து கேட்டாங்க. அப்படி அந்த அரிசியை கொடுக்குறப்ப, அதுவும் செங்கல்பட்டு பகுதியிலேருந்து ஒருத்தர் ரொம்ப பல முயற்சிகளுக்கு அப்புறம் என்கிட்ட இருந்து அந்த அரிசியை வந்து வாங்கினார். அப்படி வாங்கி சாப்பிட்றப்ப அவங்களுடைய மனைவி வந்து கர்ப்ப, அதாவது குழந்தை பேருக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க, அதாவது கர்ப்பமாக இருக்காங்க. அப்போ உடல் பலகீனமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நிலையில் இந்த அரிசியை, பல்வேறு அரிசியை வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணிவிட்டு ஒரு நண்பர் சொல்லி, இந்த கல்லுண்டை சம்பா எடுத்துக்க, நிச்சயமாக உடல் பலம் பெறும், நல்லா ஆரோக்கியமாக அவங்க குழந்தைய வந்து பெற்றெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த அரிசியை நம்மகிட்டேருந்து வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் சொன்னார். என்னென்னா, பல அரிசிகளை முயற்சி செஞ்சுட்டு இந்த கல்லுண்டை சம்பா சாப்பிட்ட பிறகு நிச்சயமான ஒரு தீர்வு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. முன் முன்பு விடலாம் வந்து பல மடங்கு அவங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, வலிமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது போல் அனுபவ ரீதியாகவும் வந்து நமக்கு இந்த காலத்தில் இந்த அரிசிக்கு வந்து நமக்கு விடைகள் வந்து கிடைச்சிருக்கு. இந்த கல்லுண்டை சம்பா மட்டும் இல்லை, பல்வேறு அரிசிகளுக்கும் இது போல் பல தகவல்கள் வந்திருக்கு. அதே போல் அந்த பால் குட வாழை, இந்த பால் குட வாழையை வந்து சாப்பிட்றப்பவும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து அது குணப்படுத்துது. அதாவது செரிமானமின்மை, அதே போல் சீரற்ற குடல் இயக்கம், அதுபோல் பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த பால் குட வாழையும் வந்து நிவர்த்தி செய்யுது. அதே போன்று இந்த பால் குட வாழையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கிறத வந்து பார்க்க முடியுது. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டக்கூடியவங்க இந்த அரிசியை தொடர்ந்து எடுத்துக்கிறப்ப தாய்ப்பால் வந்து அதிகரித்து அந்த குழந்தைகளுக்கு போதுமான தாய்ப்பால் கிடைக்கிற ஒரு சூழலை வந்து இந்த பால் குட வாழை அரிசி கிடைக்குது. அந்த தகவல்களை வந்து பல பேர் நம்மகிட்ட பல்வேறு இடங்களில் வந்து பகிர்வதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த அரிசி நம்மளுடைய பால் குட வாழை அரிசி. இது போன்று ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த கல்லுண்டை சம்பாவுக்கு உடலை வந்து உடனடியாக வலு வலு அடைய செய்யக்கூடிய தன்மை, ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கல்லுண்டை சம்பா அரிசிக்கு இருக்கிறத நம்மளால் பல பாடல்கள் மூலம், அகத்தியர் குணவாகடம் போன்ற நூல்கள் மூலமும் பார்க்க முடியுது.
நேரடியாக அனுபவத்தின் மூலமாகவும் செய்திகளை வந்து பெற முடியுது. ஆக அப்படிப்பட்ட அந்த அரிசியை வந்து நம்ம உணவில் வந்து இட்லியாக எடுத்துக்கலாம், தோசையாக எடுத்துக்கலாம். வழக்கம் போல் நம்ம கஞ்சி எடுக்கிறது வந்து ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அதே போல் ஒரு அரை தீட்டலாக வந்து நம்ம சாதமாக எடுத்துக்கலாம். பல்வேறு உணவு பதார்த்தங்களையும் இந்த கல்லுண்டை சம்பா அரிசியில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட இந்த அரிசியை பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து. அது பொதுவாகவே நம்ம வந்து அரிசியை பற்றி சொல்கிறப்ப ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு தன்மைகளை வந்து நம்ம சொல்லுவோம். இந்தந்த அரிசி வந்து இந்தந்த நோய்களை போக்கும், இந்தந்த சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் மரபு அரிசிகள்னாலே அடிப்படையாக ஒரு நாலு விஷயங்கள் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அரிசியும் நார் சத்து உடையதாக இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்டு என்று சொல்லக்கூடிய உயிர் வெளியேற்றுத்தன்மை உடையதாக இருக்கும். அதே போல் நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய லோ கிளைசிமக்ஸ் இண்டெக்ஸ் என்கிற குறியீடை கொண்டதாக இருக்கும். அதோ அதே போல் சிவப்பரிசிகள் எல்லாமே ஆந்தோசைனின் என்கிற நிறமியை பெற்றதாக இருக்கும். இது போல் அதே போல் செரிமானத்தன்மை, அதே போன்று நல்ல தூக்கம் வரக்கூடிய அரிசியை இந்த மாதிரி உடலை வலுப்படுத்தக்கூடியது, இந்த நோய் எதிர்ப்பு தன்மை, நிறைய சத்துக்கள் நிறைந்ததாக இந்த மரபு அரிசிகள் இருக்கும். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருக்கும். ஆனால் அடிப்படையில் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து எல்லா அரிசிகளுக்கும் பொதுவாகவே இருக்கும். அதனால் நம்ம குறிப்பிட்டு இப்போ நீ நீரிழிவு நோய்க்கு அப்படின்னு நம்ம அரிசி தேடணும்னா எந்த அரிசியை வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப தேடி போனோம் அப்படின்னாக்கா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருங்குருவை இந்த அரிசியை நம்ம முக்கியமாக வச்சுக்கலாம். அதுபோல் வந்து செரிமானத்தன்மையை நல்லா இருக்கணும் அப்படின்னா அதே கருப்பு கவுனி, பால்குடா வாழை, சீரக சம்பா, ஆத்துருக்கு செடி இது போன்ற அரிசிகளை நம்ம வச்சுக்கலாம். ஆக ஒட்டுமொத்தமாக வந்து அடிப்படை ஒன்று தான். பல்வேறு நோய்கள் இப்போ வந்து நரம்பு மண்டலங்களுக்கு அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக நமக்கு அதில் மாப்பிள்ளை சம்பா இருக்கணும். எலும்புனா அதில் நிச்சயமாக காட்டியானா இருக்கணும். அதை வச்சுக்கிட்டு மற்ற எல்லா அரிசியுமே வந்து நம்ம அது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரிசி தான் சாப்பிடணும்னு இல்லை, பல்வேறு அரிசிகளையும் நம்ம ஒருங்கிணைச்சு சாப்பிட்றப்ப ஒட்டுமொத்த நம்ம உடலும் வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் சீராகவும் இருப்பதற்கு உதவும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த என்னுடைய இந்த கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.